வருகை புரிந்திருக்கும் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அவர்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் தொடங்கி நடந்து வருகிறது. கல்லூரி தொடங்கிய ஆண்டு முதல் இன்று வரை கல்லூரிக்கென்று சிறப்பு பேருந்துகள் எதுவும் இயக்கப்படவில்லை. நமது கடந்த முதல்வர்கள் அனைவரும் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது நமது மாண்புமிகு அமைச்சர் சார்பில் இந்த முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளோம். இதற்காக நமது கல்லூரி முதல்வர் அவர்கள் சார்பிலும் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவர் சார்பிலும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேருந்து நிறுத்தம் அமைத்ததற்கும் மிக்க நன்றி ஐயா. மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், இங்கே நமது கல்லூரி வழியாக செல்லும் மாநகர பேருந்துகள் மற்றும் நின்று செல்ல வழி வழிவகை செய்ய மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.